7, 8 எடுத்துங்க, வாசிங்க.
என் முகத்தை தேடுங்கள் என்று சொன்னீரே, உம்முடைய முகத்தையே தேடுவேன் கர்த்தாவே என்று என் இருதயம் உம்மிடத்தில் சொல்லிற்று.
ம் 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 ம்
உமது முகத்தை எனக்கு மறையாதேயும்.
ம் உம்முடைய முகத்தை தேடுங்கள்.
நீர் கோப
பாருங்க, ஆண்டவருடைய சமூகத்துல வந்து நீ என்ன செய்யாத, நீ கண்டதையே தேடிட்டு இருக்காத, இந்த உலகத்தை தேடாத, உலக தேவைகளை தேடாத. நீ யாரை தேடு? தேவனுடைய முகத்தை தேடு, அவருடைய முகத்தை தேடு.
முகத்தை தேடு.
ஆண்டவர் எங்க இருக்கிறார்? எங்க இருக்கிறார்? இங்க பாருங்க, உங்க பிள்ளைய ஒரு 2000 பிள்ளைகள் படிக்கிற ஒரு பள்ளியில விட்டு இருக்கீங்க. ஸ்கூல் விட்ட உடனே ஒரே யூனிஃபார்ம், பிள்ளைங்கெல்லாம் வெளியே ஓடி வந்திருக்குதுங்க. எல்லாம் சத்தம் சத்தம் போட்டு கீச்சு மூச்சுன்னு கத்தின்னு விளையாடின்னு இருக்குங்க. நீங்க என்ன செய்வீங்க? என் பிள்ளை இந்த யூனிஃபார்ம் தான் கலர்ல தான் போட்டுருக்குதுன்னு தேட முடியாது. என் பிள்ளை இப்படிதான் டான்ஸ் ஆடும்னு தேட முடியாது. நீ என்ன செய்வீங்க? அந்த பிள்ளையுடைய முகத்தை தேடுவீங்க. ஒரு ஒரு கூட்டமா போய் பார்ப்பீங்க. என் பையன் இங்க உட்காந்துட்டு இருக்கிறானா, என் பொண்ணு அங்க இருக்கா, இல்ல இல்ல இந்த கூட்டத்துல என் பொண்ணு இல்ல, என் பையன் இல்ல. அந்த முகத்தையே பார்த்துன்னு போவீங்க. இந்த முகத்தையே தேடுவீங்க. எப்படி தேடுவீங்க? கொட்டாவி விட்டு தேடுவீங்களா? சொல்லுங்க, எப்படி தேடுவோம்? கருத்தா தேடுவோம், ஊக்கமா தேடுவோம், ஆர்வமா தேடுவோம், ஏக்கமா தேடுவோம். என் பையன் எங்க, என் பையன் எங்க, இவ்வளவு பேர் இருக்கிறாங்களே, அவன் எங்க போனான் தெரியலையே அப்படியே சொல்லிட்டே போயிட்டு இருப்போம். எங்க போனான், எங்க போனான், என் பையன் எங்க இருக்கிறான் தெரியல, டேய் என் பையனை பாத்தியாடா, என் பொண்ணை பாத்தியாடா அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்ககிட்ட கேட்டுட்டு வேற நம்ம தேடிட்டு போவோம். இதுதான் உன்னத பாட்டுல சொல்றாரு, என் காதலரை நான் தேடினேன், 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 தேடி தேடி என்ன பண்ணிட்டேன், நானு தெருவுக்கே வந்துட்டேன். தெருவுல இருந்த காவலர்கள் என்ன பண்ணாங்க, என்ன நைய புடைச்சாங்க, என்னை போட்டு அடிச்சாங்க. அடி வாங்கின்னு கூட நான் ஆண்டவர் கடவுளை, என்னுடைய காதலனை நான் தேடினேன். தேடின பிறகு அங்கிருந்த எருசலேம் குமாரத்திகள் வந்து என்ன பண்ணாங்க, யார் உன்னுடைய காதலர், ஏன் இப்படி அடி வாங்கினே நீ அவரை தேடிட்டு இருக்கிற அப்படின்னா இந்த அம்மா சொல்லுவாங்க, என் காதலர் 1000 பேர்களில் சிறந்தவர், அவர் தலைமுடி வெண்பனியை விட அவ்வளவு வெண்மையானது, அவர் கன்னங்கள் நீர் பாத்திகள் போல இருக்கும், அவர் கைகள் யானை தந்தம் போல இருக்கும், கால்கள் உலையிலிட்ட வெண்கலம் போல இருக்கும். அல்லேலூயா அப்படின்னு சொல்லிட்டு அந்த காதலி வர்ணிப்பா. அவரை தான் நான் தேடி இருக்கிறேன், எங்க போனாருன்னு தெரியல, எங்க போனாருன்னு தெரியல. அப்படியா, அவ்வளோ அழகா, அவ்வளோ பேரழகா உன்னுடைய காதலர். அப்பனா நாங்களும் உங்க கூட சேர்ந்துக்கிறோம், நான் கூட உங்களோட இணைஞ்சுக்கிறேன், வா நம்ம எல்லாருமே சேர்ந்து தேடலாம் அப்படின்னு திருப்பி அந்த காதலி தன்னுடைய காதலரை தேடி போயிட்டே இருக்கிறான். காதலரை கண்டுபிடிச்சு கண்டுபிடிச்ச உடனே அவனை நச்சு பிடிச்சிக்கிறான். நடியா வீட்டுக்கு, நடு வீட்டுக்கு நடு அப்படின்னு சொல்லிட்டு எங்க கூட்டிட்டு வரானா, அவரை நான் பற்றி கொண்டேன். அவர் என்ன பண்ண அப்படின்னா, என் தாய் என்னை பெற்றெடுத்த அறைக்கு நான் அவளை கூட்டி கொண்டு வந்துட்டேன். என் தாய் என்னை பெற்றெடுத்த கருவிலேயே நான் அவரை கூட்டி கொண்டு வந்துட்டேன். அறைக்கு மறைவிலே நான் என் காதலரை கூட்டி வந்தேன். அவரோடு கூட நான் இருக்கிறேன். அவருடைய நேச கொடி என் மேல இருக்கு. அவருடைய அன்பு கொடி என் மேல இருக்கிறது.
Praise the Lord.
அன்பு திரளான தண்ணீரை கூட நெருப்பை கூட அணைத்து போடக்கூடிய வல்லமை உள்ளது. அப்படிப்பட்ட அன்புக்குரியவர் தான் என் காதலர். ஹல்லேலூயா. அந்த காதலரை தேடிதான் இன்றைக்கு நீங்களும் அமர்ந்திருக்கிறீங்க. யார் அந்த காதலர்? சூப்பர் சூப்பர் லவர் இல்ல? எல்லாரையும் அன்பு செய்கிறவர், எல்லாரையும் நேசிக்கிறவர். அதுதான் அவர் சொல்றாரு, நீ இவ்வளோ ஆயிரக்கணக்கான மக்கள் இருக்கிறாங்க, உன்னை சுற்றிலும் இவ்வளவு லட்சக்கணக்கான மக்கள் இருக்கிறாங்க, நீ கண்ணீரோடு அலையிறத நான் பார்த்துட்டு இருக்கிறேன், நீ அங்கலாய்ச்சி சுத்திட்டு இருக்கிறத நான் பாக்குறேன், நீ வேதனையோடு அலைஞ்சிட்டு இருக்கிறத பாக்குற, ஐயோ எனக்கு யார் உதவி செய்வாங்கன்னு நீ அங்கலாய்ச்சி அலைஞ்சிட்டு இருக்கிற, உன்னுடைய கண்ணீர், வேதனைகள், அங்கலாய்ப்புகள் எல்லாவற்றையும் நான் பார்த்துட்டு தான் இருக்கிறேன். நீ என் முகத்தை தேடு. இந்த இடத்துல என் முகத்தை தேடி வா. இந்த ஆயிரங்களிலே என்னை தேடு, இந்த லட்சங்களிலே என்னை தேடு. உன்னுடைய சொந்த பந்தங்களை தேடி போவாத, உனக்குரியவர்களை தேடி ஓடாத. எனக்கு இதுல இருந்து விடுதலை கிடைக்கும், அதுல இருந்து அவங்களால எனக்கு பணம் உதவி கிடைக்கும், அவங்களால எனக்கு ஞானம் கிடைக்கும், அறிவு கிடைக்கும். நோ, எனக்கு என் ஆண்டவர், அவருடைய முகத்தை நான் பார்க்கிறேன். உம்முடைய முகத்தையே நான் தேடுகிறேன், உம்முடைய முகத்தை தேடுகிறேன். அப்போ அடுத்தது பாருங்க, இன்னொரு வசனத்தை வாசிங்க. சங்கீதம் 34:5 எடுத்து வாசிங்க. 34:5, 16:8 எடுத்து வாசிங்க. சங்கீதம் 34:5, சங்கீதம் 16:8 எடுத்து வாசிங்க.
அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள்.
என்ன பண்ணாங்களா? அவரை நோக்கி பார்த்தார்கள். யார? நீங்க போயிட்டு என்ன பண்றீங்க? இன்னைக்கு எங்க அப்பா வீட்டுக்கு நான் போயிட்டு வரேன். இந்த பொண்ணு என்ன பண்ணுது? மாமியார்ட்ட சண்டை போட்டுருச்சு, புருஷன்கிட்ட சண்டை. அதனால என்ன பண்ணுது? காலங்காத்தால எடுத்து பேக் பண்ணி துணியெல்லாம் எங்க அப்பா வீட்டுக்கு நான் போறேன், எங்க அம்மா கிட்ட நான் போறேன், இனிமேல் உன்னோட கூட நான் வாழ மாட்டேன், உங்ககிட்ட வாழ்ந்தாலும் நான் செத்து போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அது எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டு அப்பா கிட்ட போகுது. அப்பா என்ன செய்யறாரு? ஏன் மகளே நீ வந்த, எவ்வளோ லட்சம் போட்டு கல்யாணம் கட்டி கொடுத்தனே, இவ்வளோ செலவு செஞ்சது அந்த கடனை அடைக்கலையே, அதுக்குள்ளே நீ வீட்டுக்கு வந்துட்டியே, நீ போ வீட்டுக்கு. நான் இல்லப்பா, என்னை ரொம்ப கொடுமைப்படுத்துறாங்கப்பா. நான் கொடுமையே படுத்திருக்க மாட்டாங்க, ஆனா கொடுமைப்படுத்துறாங்கப்பா, சாப்பாடே கொடுக்க மாட்டேன்றாங்க, 3 வேளையை தின்னுட்டு இது சாப்பாடே கொடுக்க மாட்டாங்கன்னு வந்து ரிப்போர்ட் பண்ணுது.
அடிச்சே இருக்க மாட்டாங்க, வாமா சாப்பிடுங்கன்னு தான் சொல்லியிருப்பாங்க. இந்த அம்மா என்ன சொல்லுது, என்னை அடிச்சே கொன்னு போடுவாங்கப்பா, நான் போக மாட்டேன்ப்பா. அப்பா என்ன செய்யறாரு, தட்டி கொடுத்து சரி இரு அப்படின்றாரு. மருந்தும் விருந்து எத்தனை நாள் சொல்லுங்க சத்தமா?
4 நாள்.
மருந்தும் விருந்து எத்தனை நாள்?
4 நாள்.
4 நாளா? ஓ, உங்களுக்கு தனியா 4 நாள் எக்ஸ்ட்ராவா கொடுப்பாரு போல உங்க அப்பா.